ஓம் நற்பவி. அனைவருக்கும் வணக்கம். பிரபஞ்சத்திற்கு நன்றி, பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் சின்ன விஷயமா இருந்தால் கூட பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லி உங்களுடைய நாளை தொடங்குங்கள். உங்களுக்கு நல்லதே நடக்கும். பிரபஞ்சம் உங்களுக்கு துணையாக நிற்கும். இன்றைக்கி 3 வார்த்தை தான் நம்ம சொல்ல போகிறோம். இதை திரும்ப திரும்ப உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லிகிட்டே இருங்க. பிரபஞ்சம் உங்களுக்காக வேலை செய்யும். என் ஆத்மாவை தூய்மைப்படுத்தும் பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. என் ஆத்மாவை தூய்மைப்படுத்தும் பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. என் வாழ்க்கையில் பல அற்புதங்களும் மாற்றங்களும் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. என் வாழ்க்கையில் பல அற்புதங்களும் மாற்றங்களும் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. பிரபஞ்சத்திற்கு நன்றி. நான் எல்லா செல்வங்களையும் பெற்று மன நிறைவோடு வாழ்கிறேன். நான் எல்லா செல்வங்களையும் பெற்று மன நிறைவோடு வாழ்கிறேன். என் ஆத்மாவை தூய்மைப்படுத்தும் பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. என் ஆத்மாவை தூய்மைப்படுத்தும் பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. என் வாழ்க்கையில் பல அற்புதங்களும் மாற்றங்களும் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. பிரபஞ்சத்திற்கு நன்றி. நான் எல்லா செல்வங்களையும் பெற்று மன நிறைவோடு வாழ்கிறேன். நான் எல்லா செல்வங்களையும் பெற்று மன நிறைவோடு வாழ்கிறேன். என் ஆத்மாவை தூய்மைப்படுத்தும் பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. என் வாழ்க்கையில் பல அற்புதங்களும் மாற்றங்களும் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. பிரபஞ்சத்திற்கு நன்றி. நான் எல்லா செல்வங்களையும் பெற்று மன நிறைவோடு வாழ்கிறேன். நான் எல்லா செல்வங்களையும் பெற்று மன நிறைவோடு வாழ்கிறேன். என் ஆத்மாவை தூய்மைப்படுத்தும் பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. என் ஆத்மாவை தூய்மைப்படுத்தும் பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. என் வாழ்க்கையில் பல அற்புதங்களும் மாற்றங்களும் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. பிரபஞ்சத்திற்கு நன்றி. நான் எல்லா செல்வங்களையும் பெற்று மனநிறைவோடு வாழ்கிறேன். நான் எல்லா செல்வங்களையும் பெற்று மனநிறைவோடு வாழ்கிறேன். இதை திரும்ப திரும்ப மனசார பிரபஞ்சத்திடம் வேண்டி சொல்லிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக பிரபஞ்சம் உதவி செய்யும். பிரபஞ்சத்திற்கு நன்றி. பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் thank you universe அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஓம் நற்பவி.